உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rjsha. Sha Vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் 2K கிட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா, காலேஜ் ஸ்கூல் படிக்கிற பசங்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு NRFM channel கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். நிறைய பேருக்கு பிடிச்ச ஒரு சேனலாகவும் இருந்திருக்கும். அண்ணன் தம்பி 3 பேர் சேர்ந்து இன்றைக்கி 1 கோடி சப்ஸ்கிரிப்ஷன் வந்து எடுத்திருக்காங்க 3 சேனலில். அது எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு பையன் இன்றைக்கி NRFM சேனலில் ஒரு ஸ்டாராக மாறி இருக்காரு. அதுவும் எப்படி அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கந்துவட்டியால் கஷ்டப்பட்டுட்டு இருந்த ஒரு ஃபேமிலி, ஒரு ஆட்டோ டிரைவருடைய ஒரு ஃபேமிலி இன்னைக்கு யூடியூப் மூலிமா ஹோண்டா சிட்டி வாங்கியிருக்காங்க. அதனுடைய பேக் ஸ்டோரி என்னன்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஷா, நான் யூடியூபராக இருந்தால் எனக்கு இந்த யூடியூபரோட ஜேர்னி எனக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கும். யூடியூப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் பிக்கப் பண்ணுறதுக்கு இதில் நிறையா பாயிண்ட்ஸ் கிடைக்கும். நான் ஒரு காமன் மேன், எனக்கு இந்த வீடியோ எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா, வாழ்க்கையில் நீங்கள் கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியில் இருக்கீங்க, கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். உங்களுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் இந்த வீடியோ நிச்சயமாக பிடிக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இவங்க எப்படி வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி சம்பாதிச்சாங்களோ, நான் வந்து ஏதாவது ஒரு ஐடி வேலை பார்த்து சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா, நீங்கள் எனி கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, டிப்ளமோ கோர்ஸ் படிச்சிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி, Rajalakshmi Eduverse online platform மூலியமாக Python, full stack development, data science, Java இந்த மாதிரியான ஐடி கோர்சஸ் எல்லாம் படித்து ஐடி வேலைகளை ஜாயின் பண்ணலாம். தமிழ்லையும் சொல்லித்தராங்க, இங்கிலீஷ்லையும் சொல்லித்தராங்க, லைவ் கிளாஸஸும் இருக்குது, ரெக்கார்டிங் கிளாஸஸும் இருக்குது. நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் ஜாப் சப்போர்ட்டும் தராங்க. உங்களால் ஃபுல் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னா இஎம்ஐ வசதிகளும் இருக்குது. இதை யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, 20 வருடத்துக்கு மேலாக எஜுகேஷன் இண்டஸ்ட்ரியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் தான் ராஜலட்சுமி எட்வர்ஸ். அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல் பின் டு டாப்லையும் வச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் வச்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்களும் படித்து திறமையை வளர்த்து ஐடி வேலைகளில் ஜாயின் பண்ணலாம். NRFM சேனலுக்கு ஃபோன் பண்ண உடனே அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது என்னன்னா, Sha Boo Three சேனலில் என்னைக்கு நம்ம வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா நீங்கள் ஃபோன் பண்ணது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் யூடியூப்பை டெவலப் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் நிறைய யூடியூபருடைய ஜேர்னி வந்து போட்டீங்க, அது எங்களுக்கு இன்ஸ்பைரிங்காக இருந்தது. நாங்கள் இன்றைக்கி 1 கோடி சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்கிறதுக்கு நீங்களும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. காடுக்கு ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லாமல் என்னை இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு யூடியூப்பில் வந்து அடுத்தவங்களை நெகட்டிவாக பேசினா, திட்டினா, ட்ரால் பண்ணால் மட்டும்தான் பார்ப்பாங்க அப்படின்றத மாற்றி பாசிட்டிவாக பேசினாலும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை கொடுத்த உங்களுக்கு மிக மிக நன்றி. இந்த வெற்றி அவங்களுடைய ஒரு ஹாப்பினஸை ஷேர் பண்ணது நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா உங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா இது சாத்தியமே கிடையாது. Thank you, thank you, thank you so much. Niyas, Riyaz, Fayaz, M for Mufaris, our foreign போயிட்டாப்பில் அவங்களோட ஃப்ரெண்டு. இப்போ எம்மா ஜாயின் பண்ணியிருக்கிறது Monisha. இந்த 4 பேர் தான் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. 3 சேனலில் ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் NRFM Vlogs வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 7 மில்லியன் ப்ளஸ், 70 லட்சம் ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் வந்து இருக்கிறாங்க. NRFM brothers எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷார்ட் ஃபிலிம்லாம் வரும், அதில் ஒரு 20 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. NRFM voice வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா 1.65 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. ஓவரால் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1 கோடியே ப்ளஸ் ஃபாலோவர்ஸ் வச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு இண்டிவிஜுவல். ஏன்னா எந்த கார்பரேட்டும் இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலை, இவங்களே ஒரு ஃபோனில் ஆரம்பித்து வீட்டில் இருக்கிற டியூப் லைட்லேருந்து ஆரம்பித்து வளர்ந்த ஒரு ஆட்டோ டிரைவரோட பசங்க தான். இவங்களுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கொளத்தூரில் இருக்கிற பசங்க. கொளத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் அம்மாவும் காதல் திருமணம் பண்ணவங்க. அவங்க அப்பா வந்து கேரளா, அவங்க அம்மா வந்து காரைக்கால். ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது அவங்க அப்பா வந்து நிறைய கந்து வெட்டிக்கு கடன் வாங்குவாராம், வாழ்க்கையை நடத்த முடியாமல். இந்த கந்து வெட்டிக்கு கடன் வாங்குறதுனால என்ன ஆச்சு அப்படின்னா கடன் வந்து குட்டி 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 போட்டு அவங்களுக்கு நிறைய நெருக்கடி, கழுத்து நெரிக்கிற அளவுக்கு நெருக்கடிலாம் ஏற்பட்டிருக்கு. 2014 இந்த நியாஸ் அவர்கள் +2 படிக்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு டிபி வந்து ஒரு 3 மாதங்கள் கஷ்டப்பட்டு அவங்க அப்பா தவறி போகிறாங்க. அப்பா தவறி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் ஒரு பக்கம், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கந்து வெட்டிக்காரவங்கெல்லாம் வந்து நெருக்கடி கொடுக்குறாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கும்போது அம்மா ரகுமத் நிஷா தன்னுடைய நகை எல்லாத்தையும் கொடுத்து அந்த கடனை வந்து அடைக்கிறாங்க. கடனை அடைக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய ரகுமத் நிஷா அவங்களுடைய சொந்த பந்தம்லாம் நீ காரைக்காலே வந்துருமா, 3 பசங்களை வச்சு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது நான் காதல் திருமணம் பண்ணிட்டு வந்தேன், இந்த லைஃப்பில் நான் ஜெயிச்சே ஆகணும், என் பசங்க இருக்காங்க அவங்க பார்த்துப்பாங்க, நான் சென்னையிலே ஏதாவது ஒரு வேலை பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் தன்னோட 3 பசங்க, நியாஸ் வந்து +2 படிக்கிறாரு, ரியாஸ் 10th படிக்கிறாரு, ஃபயாஸ் 8th படிக்கிறாங்க. இவங்க 3 பேர்ட்டையும் ப்ராமிஸ் வாங்கினது அம்மா, அப்பா மாதிரி நீங்கள் கடன் வாங்கிறாதீங்க, அப்பா முடியாத சூழலில் கடன் வாங்கினாரு, நீங்கள் எப்படிப்பட்ட சூழல்லையும் கடன் வாங்கிறாதீங்க, வட்டிக்கு கடனே வாங்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் வாங்குறாங்க. அம்மா வந்து டெய்லரிங் வந்து பண்ணுறாங்க. நியாஸ் அவர்கள் +2 முடிச்சுட்டு தரமணியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கிறாரு. படித்து முடிச்சு காலேஜ் ஈவினிங் முடிஞ்சிடும் இல்லைங்களா, 5 மணியில் ஆரம்பித்து நைட்டு 2 மணி வரைக்கும் KFCயில் போய் வேலை பார்க்குறாரு. அப்படி வேலை பார்த்து ஒரு 8000 ரூபாய் சம்பளம் வருது. அம்மாவுடைய டெய்லரிங்கில் கொஞ்சம் காசு வருது. இதை வச்சு தான் குடும்பம் நடத்துகிறாங்க. குடும்பம் நடத்திட்டு இருக்கும்போது ஸ்கூல் முடிச்சு பார்ட் டைம் ஜாப்பாக சின்ன சின்ன வேலைகள் சொல்லிட்டு ரியாஸும் பண்ணுவார், ஃபயாஸும் பண்ணுவார். அப்படியே இந்த காசெல்லாம் வச்சு காலேஜ் முடிக்கிறாங்க. அப்பாவுடைய வருமானம் இல்லை, கஷ்டமான சூழ்நிலை, காலேஜ் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக முடிக்கிறாங்க. காலேஜ் முடித்த உடனே நியாஸ் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டைமாக இந்த மாதிரி KFCயில் ஃபுல் டைம் ஜாப் பண்ணுறாரு. ரியாஸ் அவர்கள் டெலிவரி பாயாக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காப்புல காலேஜ் படிச்சுக்கிட்டே. ஃபயாஸ் அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஃபங்க்ஷன்ஸ், மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் இருக்கும், பர்த்டே ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்ல, அதில் welcome டான்ஸ்னு ஒன்று ஆடுவாங்க. அந்த welcome dance ஆடுறது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது கொரோனா வந்துடுது. ஏன்னா இது வேலைக்கு போக முடியாமல் இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது சரி யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2021 யூடியூப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஃபயாஸ்க்கு வந்து ஆக்டிங்கில் இன்ட்ரெஸ்ட்டு, டான்ஸில் இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ நியாஸ் என்ன பண்ணுறாரு, தான் தம்பி நல்லா வரட்டும் யூடியூப்ல அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, ரியாஸ் ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. இப்படி சேனலை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சேனலை ஸ்டார்ட் பண்ணி வியூஸ் வருமா அப்படின்னு பார்த்தா வரல. ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டு வீடியோக்கு மேலே வீடியோ போடுறாங்க. லைட்டை வச்சு, வீட்டில் இருக்க டியூப் லைட்டு, ஃபோனு, இதை வச்சே வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்து பார்த்தா வியூஸ் வரவே இல்லை. 2 வருஷமாக ஒத்த வியூஸ் வரல, ஒழுங்காகவே வரல. ஃபோனில் எடுக்கிறதுனால தான் வரமாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு யோகானந்தன், திரு இவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண வீடியோஸ் எடுக்கிறவங்க. அவங்க கேமராவை எடுத்துகிட்டு வராங்க. வாப்பா கேமராவில் எடுப்போம், நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க கேமராவில் வீடியோ எடுக்கிறாங்க.
அதுவும் வியூஸ் போல. அப்போ என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு யூடியூப் செட் ஆகாது, வாரத்துக்கு ஒரு வீடியோ போடுவோம், வாங்க வேலைக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நியாஸ் அவர்களும் ஃபயாஸ் அவர்களும் வேலைக்கு கிளம்பிடுறாங்க. நடுவில் இருக்கிறவர் இருக்கார் பார்த்தீங்களா, ரியாஸ். அவர் சொல்கிறாரு, நான் டெலிவரி பாயாக தானே வேலை பார்க்குறேன், நான் யூடியூப் ட்ரை பண்ணுறேன், எனக்கு இது பிடிச்சிருக்கு, ஒர்க் அவுட் ஆகும் நம்பிக்கை இருக்குது, 2 வருஷம் தானே ட்ரை பண்ணோம், இன்னும் ட்ரை பண்ணுவோம், நீங்கள் 2 பேரும் வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மாவும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி போகும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபயாஸ் அவர்கள் பேங்க்கில் வேலை, அந்த குடும்பத்திலே 30,000 ரூபாய் ஃபஸ்ட்டு சேலரி வாங்குறது ஃபயாஸ் தான். ஆனால் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பேங்க்கில் இந்த கடன் வசூலிக்கிற வேலை, ஒவ்வொரு வீட்டுக்கும் போகும்போது கடன் கொடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற ஃபேமிலியுடைய கண்களை பார்க்கும்போது, அழுகையை பார்க்கும்போது தன்னுடைய அப்பா ஞாபகம் வர்றாங்க. அப்பாவும் இப்படி தானே கஷ்டப்பட்டாங்க, அம்மாவும் இப்படி தானே கஷ்டப்பட்டாங்க, இந்த மாதிரி ஒரு வேலை நமக்கு பிடிக்கல, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 மாதம் கழித்து காசை கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு நான் அந்த welcome டான்ஸ்லாம் ஆடுறேன், அதோட யூடியூப் ரியாஸோட சேர்ந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணுறாரு. Monisha அவர்கள் ஃபயாஸோட கேர்ள் ஃப்ரெண்ட், அவங்களும் வர்றாங்க வீட்டினுடைய சம்மதத்தோட, அவங்களும் வந்து நடிக்கிறது இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது நியாஸ் அவர்களும் வந்து தம்பி நல்லா வரணும், தம்பி எல்லாரும் நல்லா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்கிரிப்டெல்லாம் எழுதுறாரு. இப்படி எழுதி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. டுடே சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸே 2K kids தான், காலேஜ் ஸ்கூல் பசங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேலஞ்சஸ் பண்ணலாம், ஏன்னா சேலஞ்சஸ் தான் எந்த லாங்குவேஜ் பாரியரும் கிடையாது, எல்லா லாங்குவேஜஸ்லேயும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்சஸ் பண்ணுறாங்க. 2 வருஷமாக எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி, எதெல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஃபாரின் சேனலில் எல்லா சேனல்லையும் அப்படின்றதெல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த சேலஞ்சஸ் பண்ணுறாங்க. ஹிட்டு. ரியாஸும் மோனிஷாவும் சேர்ந்து பிரதர் சிஸ்டர் வீட்டில் என்ன நடக்குமோ அதை ஃபன்னாக பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஹிட்டு. ஜாம்பி வைரஸை வச்சு ஒரு சின்ன சின்ன வீடியோஸ்லாம் போடுறாங்க, அதெல்லாம் ஹிட் ஆகி வியூஸ் எல்லாம் போக அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து ஒரு மணி நேரத்துக்கிட்ட வீடியோவாக போடுறாங்க. 1 கோடி வியூஸ் போகுது. வைரஸ், ஜாம்பி வைரஸை வச்சு எடுத்த வீடியோ 1 கோடி வியூஸ் போகிறது மட்டும் இல்லாமல் 3 சேனல் சேர்த்து இவங்களுக்கு 1 கோடி சப்ஸ்கிரைபர்ஸும் வர்றாங்க. நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஆகா ஓகோன்னு டெக்னிக்கலாக வேறு லெவலில் சவுண்ட் எஃபெக்ட் மியூசிக் அப்படிலாம் இருக்காது, சாதாரணமாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும், யதார்த்தமாக இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுவாங்க. அவங்களுடைய டார்கெட் ஆடியன்ஸ்க்கு பிடிக்க ஆரம்பிக்குது, ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களுக்கு ஹிட் அடிக்க ஆரம்பிக்குது. அண்ணன் தம்பி 3 பேரும் சேர்ந்து ராப்பகலாக வேலை பார்க்குறாங்க. ஏன்னா அந்த 1 கோடி சப்ஸ்கிரைபர்ன்றது ஈஸியாக கிடைக்கல. இந்த கன்சிஸ்டன்சி அப்படின்றதுல யூடியூப்பில் வந்து ஒரு 11 வருஷத்துக்கு மேலே பண்ணிட்டு இருக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா Madan gowri. எவ்ரிடே வீடியோ போடுறது அவ்வளோ ஈஸி கிடையாது, ஒரு வீடியோ போடுறதே ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது Madan gowri மாதிரி கன்சிஸ்டன்ட்டாக வீடியோ போடணும்னு சொல்லிட்டு இந்த NRFM team என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு 3 சேனல் இருக்கா, ஒவ்வொரு சேனல்லையும் 2 ஷார்ட்ஸ் போடுவாங்க. அப்போ 6 ஷார்ட்ஸ் ஆச்சு. வாரத்துக்கு ஒவ்வொரு சேனல்லையும் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு போடுவாங்க. அப்போ ஷார்ட்ஸ் மட்டும் 180 ஷார்ட்ஸ். ஏன்னா இது வந்து ஒரு ட்ராமா பண்ணணும், மியூசிக் போடணும், அந்த மாதிரி. ஏன்னா உட்காந்து பேசுகிற மாதிரி கிடையாது. இப்போ நான் பேசுகிறேன், Madan gowri பேசுகிறார், அந்த மாதிரி கிடையாது இல்லைங்களா? ஸோ 180 ஷார்ட்ஸ்.
அது போக எல்லா சேனலும் சேர்த்து 12 வீடியோன்னு சொல்லிட்டு கன்சிஸ்டண்ட்டாக வீடியோஸ் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போட்டதன் காரணமாகத்தான் இன்றைக்கி 1 crore subscriber. இதில் வந்து ஷாரிக் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரிலேட்டிவ் ஒருத்தவர் மளிகை கடையில் வேலை பார்க்குறாரு. ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அப்போ நீ அங்கே என்ன சம்பளம் வாங்குற, அதை விட நான் அதிகமாக தரேன், நீ உனக்கு நடிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மளிகை கடையில் வேலை பார்த்துட்டு இருந்த ஷாரிக் அவர் வந்து இங்கே வந்து NRFMல வந்து வீடியோஸ்லாம் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாரு. Monisha என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு இங்கே இவங்க நடிக்கிறாங்க. அப்படி நடிக்கும் போது நடிக்கிறது மட்டும் இல்லாமல் எடிட்டிங் ஃபாலோ பண்ணுறது, எடிட்டிங் இந்த 3 பேருமே எடிட்டிங் பண்ணுவாங்க, மோனிஷாவும் எடிட்டிங் பண்ணுவாங்க. இப்போ வந்து நிறைய வேலைகள் போயிட்டு இருக்கிறதுனால எடிட்டரும் உள்ளே இறங்கியிருக்காங்க. ஸோ அந்த எடிட்டரை ஃபாலோ பண்ணுறது, வீடியோ அப்லோட் பண்ணுறது, அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிறது, கிளைண்டோட பேசுகிறது, இதெல்லாம் Monisha பண்ணுறாங்க. ஸோ ஒரு 3 அண்ணன் தம்பிங்க, அவங்க அண்ணன் ஃபயாஸுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேனல் பிக்கப் ஆகி அதுலேயும் வந்து தனியாக வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. NRFM brothers அவங்களுடைய ஷார்ட் ஃபிலிம் பண்ணுறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மில்லியன்லாம் வியூஸ் போகுது. இதுக்கெல்லாம் ஸ்கிரிப்ட் எழுதுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நியாஸ் தான். இதுக்கு கேமராமேன் யார் அப்படின்னு பார்த்து பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி கல்யாண வீட்டு கேமராமேனாக இருந்தாங்கல்ல யோகானந்தன் திரு, அவர்களை தான் வந்து கேமராமேனாகவும் போடுறாங்க. அப்படி போட்டு வியூஸ்களை அள்ளுறது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா ஆசைப்பட்ட மாதிரியே, அம்மா நீ அப்பாக்காக வந்து கந்து வெட்டிக்காக வந்து உன் நகையெல்லாம் இழந்தேலம்மா, அந்த நகையெல்லாம் நான் உனக்கு வாங்கி தரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே 3 பசங்களும் பண்ணது என்னென்னா, அம்மா இழந்த அந்த நகையை அம்மா கழுத்தில் போட ஆரம்பிக்கிறாங்க. அம்மா வந்து ஒரு ஆனந்த கண்ணீர் வடிக்கிறாங்க. ஒரு 8,000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி வீட்டில் இருந்த பசங்க நம்ம வந்து பெரிய வீட்டுக்கு போகலாமா, எங்கள் அம்மாவை நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 20,000 ப்ளஸில் வந்து வீடு வந்து மாற்றுறாங்க. ஆட்டோ டிரைவரோட பையன் தானடா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசும்போது சின்ன வயசுலேருந்து இந்த 3 பேருக்கு என்ன ஆசை அப்படின்னா, நம்ம சம்பாரிச்ச உடனே வந்து ஒரு ஹோண்டா சிட்டி கார் வாங்கணும் அப்படின்றது தான் ஆசை. அதே மாதிரி ஹோண்டா சிட்டி கார் வாங்கி அந்த 3 பசங்க Monisha அம்மாவே உட்கார வச்சுட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. அதில் அம்மா அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அம்மாக்காக அவங்களுடைய சொந்த ஊரில் நீ லவ் பண்ணி போகிற, உன் கணவர் வேற இழந்துட்ட, நீ ஒழுங்காக ஊருக்கு வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஜெயிக்காமல் ஊருக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு 3 பசங்களுடைய கையை பிடிச்சிட்டு இருந்த அம்மா, அந்த அம்மாக்காக இந்த 3 பசங்களும் வெரி சூன் வந்து காரைக்காலில் ஒரு லேண்டு வாங்கி எங்கள் அம்மாக்காக ஒரு வீடு கட்டுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அம்பானி ஒரு மாதிரி சம்பாரிச்சிருப்பார், ரத்தன் டாட்டா பெருசாக சம்பாரிச்சிருப்பார், தோனி வந்து பெருசாக சாதிச்சிருப்பாங்க. அது மட்டும் சாதனை கிடையாதுங்க. ஒரு வாடகை வீடு 8,000 ரூபாயிலிருந்து 20,000 ரூபாய் வீட்டுக்கு போகிறதுமே சாதனை தான். அது வந்து மிடில் கிளாஸ் வந்து வாடகை கொடுத்து இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியும். ஒரு ஆட்டோ டிரைவருடைய பையனாக இருந்து ஹோண்டா சிட்டி வாங்குறதுமே சாதனை தான். இன்றைக்கி அம்மாக்கா ஒரு வீடு கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அதுவும் சாதனை தான். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காமன் ஆடியன்ஸ் தான் அதிகம். அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் பேசணும் அப்படின்னு வந்து நினச்சேன். Madan gowri அவர்கள் 11 வருஷத்துக்கு மேலே சின்சியராக வீடியோ போட்டு இன்றைக்கி 7 மில்லியன் ப்ளஸ் ஃபாலோவர்ஸ், 2 சேனல் இருக்குது அவருக்கு. 2 சேனலையும் சேர்த்திங்கன்னா 7 மில்லியன் ப்ளஸ் ஒரு 70 லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காரு. ஆனால் இன்றைக்கி Madan Gowriயவே வந்து இந்த பசங்க ஒரு 4 வருஷம் உழைப்பு, அதில் 2 வருஷம் கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணி 1 கோடியே ப்ளஸ் எடுத்திருக்காங்க.
இதை பார்த்தா Madan gowriயும் கண்டிப்பாக சந்தோஷப்படுவார். அப்போது நம்ம வந்து 10 வருஷமாக நிறைய பேர் இருக்காங்க, 12 வருஷமாக நிறைய பேர் இருக்காங்க, இன்றைக்கி நம்ம யூடியூப் ஸ்டார்ட் பண்ணால் சாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயப்படணுன்ற அவசியமே கிடையாது. 4 வருஷத்தில் இவங்க 1 கோடி சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்திருக்காங்க. தனியாக இப்போ சித்து விழாக்கு வந்து ஒரு 1 இயர்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் வந்து 2 மில்லியனுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் எடுத்திருக்காங்க. அப்போ இன்றைக்கி கூட நீங்கள் சின்சியராக ஒரு எஃபர்ட் போட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களாலும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். இந்த ஃபீல்டு இல்லைங்க, யூடியூப்னு இல்லைங்க. நீங்கள் யூடியூப் வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இன்றைக்கி நார்மலாக வந்து ஒரு சினிமாக்குள்ளே போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய ப்ரொடியூசரோட பையனாக இருக்கணும், டேரக்டரோட பையனாக இருக்கணும். இல்லை டிவிக்கு போகணும் அப்படின்னா இவங்களை தெரிஞ்சுக்கணும், அவங்கள தெரிஞ்சுக்கணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னா ஜிமெயில் ஐடியும் திறமையும் இருந்தால் போதும், உங்களாலும் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஜெயிச்சவங்க லிஸ்டெல்லாம் எடுத்து பாருங்கள். இர்ஃபான் வியூஸ், அவர் ஒரு ஆட்டோ டிரைவரோட பையன். இன்றைக்கி NRFM team ஒரு ஆட்டோ டிரைவரோட பையன். ஒரு பரோட்டா மாஸ்டருடைய பையன் தான் ட்ரெண்டிங் தீவிரவாதி, அவர் கலக்கினார். ஒரு தக்காளி வியாபாரியுடைய பையன் தான் சுதர்ஷன், அவர் கலக்கினார் யூடியூப்ல, இன்னமும் கலக்கிட்டு இருக்காரு. ஒரு டெய்லருடைய பையன் தான் வந்து பார்த்தீங்கன்னா மினிட் மிஸ்ட்ரி, அவங்க வந்து 3-4 சேனல்னு சொல்லிட்டு பிச்சு உதறிட்டு இருக்காங்க. ஒரு பிளம்பரோட பையன் தான் அருண் கார்த்திக், அவரும் யூடியூப்ல சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காரு. ஒரு வெல்டிங் கடை வச்சிருக்கிறவருடைய பையன் தான் A2D Nandu அவர்கள். இவங்க எல்லாம் யூடியூப் மூலியமா பெருசாக சாதிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா வேலையும் சம வேலை தான். அது ஆட்டோ டிரைவராக இருந்தாலும் சரி, மீன் வியாபாரியாக இருந்தாலும் சரி, எல்லா வேலையும் சம வேலை தான். ஆனால் ஒரு ஆக்டிங் பண்ணணும்னு ஆசை இருக்குது, பெர்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசை இருக்குது, அது மூலியமாக சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னா, ஒரு பேச முடியும், தன்னுடைய திறமையை காட்ட முடியும் அப்படின்னா யூடியூப் மூலமாகவும் சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு இவங்க எல்லாரும் பேக்ரவுண்ட் இல்லாமல் சாதிச்சாங்க அப்படின்றதுக்கு இவங்க எல்லாரும் உதாரணம். ஸோ எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பேக்ரவுண்ட் என்னவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் நினச்ச ஃபீல்டில் ஒரு 10 வருஷம் கண்ணை மூடிட்டு உழைச்சிங்கன்னா, சின்சியராக பிளான் பண்ணி உழைச்சிங்கன்னா உங்களால் ஜெயிக்க முடியும். வெறுங்கை என்பது மூடத்தனம், விரல்கள் 10 மூலதனம். நிச்சயமா இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். Thanks so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.